வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது Thadam Newsஇன் இரவு நேர செய்திகளுடன். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன் முதலில் தலைப்புச் செய்திகள். அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் விலை அரசின் அதிரடி நடவடிக்கை. திடீர் மாற்றத்திற்குள்ளான தங்க விலை, இன்றைய தங்க நிலவரம். மக்களின் கவனத்திற்கு இன்றைய வானிலை அறிக்கை. போதைப் பொருளால் 17 போலீஸ் அதிகாரிகள் பணி நீக்கம். எரிவாயு விலை திருத்தம் தொடர்பில் வெளியான தகவல். வெடித்துச் சிதறிய எரிவாயு சிலிண்டர், இருவர் வைத்தியசாலையில். இலங்கையில் திருமணம் செய்யும் தம்பதிகளுக்கான அரசின் புதிய திட்டம் தொடர்பான விரிவான செய்திகள். மேற்கு சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, பதுளை மற்றும் குருநாகல் மாவட்டங்களிலும் சில இடங்களில் காலை வேளையில் மூடுபனியுடன் கூடிய வானிலை நிலவும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. இதன் அடிப்படையில் தீவின் பெரும்பாலான பகுதிகளில் முக்கியமாக சீரான வானிலை நிலவும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு இன்று முதல் அடுத்த சில நாட்களுக்கு அதிகாலையில் நுவரெலியா மாவட்டத்தில் சில இடங்களில் உறைபனி ஏற்பட வாய்ப்புள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக உள்ளூர்மயமாக்கப்பட்ட பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஹெரோயின் மற்றும் ஐஸ் போன்ற சட்டவிரோத போதைப் பொருட்களை உட்கொண்டதற்காக கடந்த 4 மாதங்களில் 17 அதிகாரிகளை இலங்கை போலீஸ் பணி நீக்கம் செய்துள்ளது. இலங்கை போலீஸ் பிரிவில் போதைப்பொருள் பயன்படுத்தியதாக சந்தேகிக்கப்படும் அதிகாரிகளின் பட்டியலை புலனாய்வு பிரிவுகள் மற்றும் சிறப்பு புலனாய்வு பிரிவு தொகுத்துள்ளதாக போலீஸ் பேச்சாளர் SSP Buddhika Manatunga தெரிவித்துள்ளார். குறித்த அதிகாரிகள் பரிசோதிக்கப்பட்டு மருத்துவ அறிக்கைகள் தேசிய ஆபத்தான மருந்துகள் கட்டுப்பாட்டு சபைக்கு அனுப்பப்பட்டன. அதன் முடிவுகளை தொடர்ந்து அதிகாரிகள் போலீஸ் திணைக்களத்திலிருந்து படையிலிருந்து பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். இதேபோன்ற குற்றச்சாட்டுகளை எதிர்கொள்ளும் பல அதிகாரிகள் மீது விசாரணைகள் நடந்து வருவதாகவும் அவர்களின் மருத்துவ பரிசோதனை முடிவுகளின் அடிப்படையில் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் SSP Manatunga உறுதிப்படுத்தினார். இந்த விவகாரத்தில் தொடர்புடைய மூத்த அதிகாரிகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என பதில் போலீஸ் மா அதிபர் வலியுறுத்தியுள்ளார். எரிவாயு சிலிண்டர் வெடித்ததில் இருவர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட சம்பவம் இன்று காலை கதிர்காமத்தில் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கதிர்காமம் கடற்படை விடுதியில் தங்கியிருந்த இருவரும் இன்றைய தினம் காலை 8:30 மணியளவில் உணவு தயாரித்துக் கொண்டிருந்த போதே எரிவாயு சிலிண்டர் வெடித்துள்ளது. இதில் மாத்தறை கெக்கனதுர பகுதியைச் சேர்ந்த 32 வயதுடைய பெண்ணும் 36 வயதுடைய ஆணுமே காயமடைந்துள்ளனர். காயமடைந்த இருவரும் கதிர்காமம் பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக திஸ்ஸ மகாராமவில் உள்ள தெபரவெவ வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
லிட்ரோ நிறுவனம் முன்வைத்த எரிவாயு விலை திருத்தம் தொடர்பிலான கோரிக்கை தொடர்பில் அரசாங்கம் தமது நிலைப்பாட்டினை அறிவிக்கும் என நிதி அமைச்சின் பேச்சாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். உலக சந்தையின் விலைகளுக்கு ஏற்ப நாட்டின் எரிவாயு விலையினை திருத்துவதற்கான கோரிக்கையை லிட்ரோ நிறுவனம் முன்வைத்துள்ளதாக தகவல் வெளியாகியிருந்தது. இலங்கையில் தங்கத்தின் விலையானது கடந்த சில மாதங்களாக சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகின்றது. கடந்த 2 தினங்களாக தொடர்ச்சியாக அதிகரித்த தங்க விலை இன்று மீண்டும் உயர்வடைந்துள்ளது. இன்றைய நிலவரத்தின்படி ஒரு அவன்ஸ் தங்கத்தின் விலையானது 8,76,410 ரூபாவாக காணப்படுகின்றது. அத்தோடு 24 கரட் தங்கம் கிராம் 30,920 ரூபாவாக பதிவாகியுள்ள நிலையில் 24 கரட் தங்க பவுன் 2,47,350 ரூபாவாக பதிவாகியுள்ளது. 22 கரட் தங்கம் கிராம் 28,350 ரூபாவாக பதிவாகியுள்ளதுடன் 22 கரட் தங்க பவுன் 2,26,750 ரூபாவாக பதிவாகியுள்ளது. மேலும் 21 கரட் தங்கம் ஒரு கிராமின் விலை 27,060 ரூபாவாக பதிவாகியுள்ள நிலையில் 21 கரட் தங்க பவுன் இன்றைய தினம் 2,16,450 ரூபாவாக பதிவாகியுள்ளது. இதேவேளை கொழும்பு செட்டியார் தெரு தங்க நிலவரங்களின்படி 24 கரட் தங்க பவுன் 2,32,000 ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதேவேளை அங்கு 22 கரட் தங்க பவுன் ஒன்று 2,14,600 ரூபாவாக பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சிங்கள மற்றும் தமிழ் புத்தாண்டு காலத்தில் அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் விலைகளை கட்டுப்பாட்டில் வைத்திருப்பது குறித்து அரசாங்கம் முக்கிய கவனம் செலுத்துவதாக அறிவித்துள்ளது. அந்த வகையில் பொருட்களின் தொடர்ச்சியான விநியோகத்தை உறுதி செய்வதற்கும் கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக அரசாங்கம் மேலும் தெரிவித்துள்ளது. வர்த்தக வாணிப உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு மேம்பாட்டு அமைச்சர் வசந்த சமரசிங்க மற்றும் உணவுக் கொள்கை மற்றும் பாதுகாப்பு குழு உறுப்பினர்கள் ஜனாதிபதி அலுவலகத்தில் இரண்டாவது முறையாக கூடி உணவு பாதுகாப்பை உறுதி செய்வது தொடர்பான கொள்கை தீர்மானங்களை எடுப்பது தொடர்பில் தீர்க்கமாக ஆராய்ந்துள்ளனர். அத்துடன் அனைத்து குடிமக்களுக்கும் பாதுகாப்பான, ஆரோக்கியமான மற்றும் நிலையான உணவு முறையை உறுதி செய்வதற்கான அரசாங்கத்தின் கொள்கையை வெற்றி கொள்வதற்கு பொருத்தமான நடவடிக்கைகளை எடுப்பதை உணவுக் கொள்கை மற்றும் பாதுகாப்பு குழு நோக்கமாக கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் நெல் கொள்வனவு குறித்தும் இங்கு விரிவாக ஆராயப்பட்டதோடு நெல் கொள்வனவு செய்வதற்கு ஆலை உரிமையாளர்களுக்கு வழங்கப்படும் கடன் வசதிகளின் கீழ் கொள்வனவு செய்யப்படும் நெல்லின் அளவை கண்காணிக்க வேண்டியதன் அவசியம் குறித்து கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. இதேவேளை நாட்டின் பல அத்தியாவசிய நுகர்வோர் பொருட்களின் விலைகளை குறைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக லங்கா சத்தச நிறுவனம் அண்மையில் தெரிவித்திருந்தது. இதன்படி வெள்ளை அரிசி மற்றும் நாட்டரிசி என்பவற்றின் விலைகள் குறைக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
புதிதாக திருமணமான தம்பதிகளுக்கு வீடு கட்ட கடன் வழங்கும் திட்டத்தை ஆரம்பிக்க உள்ளதாக நகர அபிவிருத்தி மற்றும் வீடமைப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த வீட்டு திட்டம் ஒரு முன்னோடி திட்டமாக ஆரம்பிக்கப்படும் என அமைச்சின் செயலாளர் ரஞ்சித் ஆரியரத்ன தெரிவித்துள்ளார். எனினும் வீடு கட்டுவதற்கு எவ்வளவு தொகை வழங்க வேண்டும் என்பது குறித்து இன்னும் முடிவு எடுக்கப்படவில்லை. அந்த வீட்டு கடன்கள் வேலையில்லாதவர்களுக்கு வழங்கப்பட உள்ளன. மேலும் அதற்கான கடன் தொகை அரசு வங்கிகளால் வழங்கப்பட உள்ளது. கடன் தொகையை திருப்பிச் செலுத்தக்கூடியவர்களுக்கு கடன் வழங்கப்படும் என்று செயலாளர் மேலும் தெரிவித்துள்ளார். சில்லறை சந்தையில் முட்டை மற்றும் கோழி இறைச்சியின் விலைகள் குறைந்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி ஒரு முட்டையின் விலை 30 ரூபாய்க்கும் குறைவடைந்துள்ளதாக கோழிப்பண்ணை சம்பந்தமான உற்பத்தி வணிகர்கள் தெரிவித்துள்ளனர். அதேவேளை பல்பொருள் அங்காடி சந்தைகளில் ஒரு கிலோ கோழியின் விலை 750 ரூபாய் முதல் 850 ரூபாய் வரை உள்ளது. அத்துடன் ஏனைய சில்லறை விற்பனை நிலையங்களில் கோழி இறைச்சி 900 ரூபாயாக குறைந்துள்ளதாகவும் தோல் நீக்கப்பட்ட கோழி இறைச்சி 1000 ரூபாய் முதல் 1100 வரை விலை நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளதாகவும் கோழி உற்பத்தியாளர்கள் கூறுகின்றனர். அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் விலை அரசின் அதிரடி நடவடிக்கை. திடீர் மாற்றத்திற்குள்ளான தங்க விலை, இன்றைய தங்க நிலவரம். மக்களின் கவனத்திற்கு இன்றைய வானிலை அறிக்கை. போதைப் பொருளால் 17 போலீஸ் அதிகாரிகள் பணி நீக்கம். எரிவாயு விலை திருத்தம் தொடர்பில் வெளியான தகவல். வெடித்துச் சிதறிய எரிவாயு சிலிண்டர், இருவர் வைத்தியசாலையில். இலங்கையில் திருமணம் செய்யும் தம்பதிகளுக்கான அரசின் புதிய திட்டம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள thadamfm.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.